உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அறுநூற்றி இருபது நாள் ஆச்சு. இந்த வேளையில் கடந்த வெள்ளிக்கிழமை ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் ஆரம்பித்த போர் கிட்டத்தட்ட ஐந்தாவது நாளாக இன்னைக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலில் கனமழை என்பதை விட வெள்ள பிரளயமே ஏற்பட்டுருச்சு அப்படின்னு தான் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. ஸோ இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த போரில் நடக்கக்கூடிய அப்டேட் தகவல்களை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கடைசி வரையும் பொறுமையாக பாருங்கள். பல விஷயங்கள் இங்கே துரோக செயல்களாகவும் இங்கே மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் போகக்கூடிய வழியில் சற்று நம்ம பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இருபது மாதங்கள் ஆச்சு. ஸோ பலஸ்தீன் இஸ்ரேல் போரை மையமாக வைத்து தான் இன்னைக்கு கிளை போர்களாக மத்திய கிழக்கில் பல போர்கள் பறந்து விரிந்து ஒரு அகண்ட போராக மாறிட்டு இருக்கு. பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சதுல இருந்தே மத்திய கிழக்குல அமைதியும் நிம்மதியும் இல்லாத சூழல் தான் இருக்கு. இந்த விடுதலை பலஸ்தீன்ல தங்களை முழு அங்கமாக இணைத்து கொண்ட பெரும் போராளிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஹிஸ்புல்லா மற்றும் யமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிகள். ஸோ இவர்களையும் ஹமாஸையும் இயக்கி கொண்டிருக்கக்கூடிய இடத்துல தான் ஈரான் இருந்துச்சு. பல நபர்கள் ஈரானை தவறான ஒரு கண்ணோட்டத்தில் விமர்சனம் செஞ்சுட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட காசாவில் அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் மக்கள் இஸ்ரேல் இனப்படுகொலை செஞ்சிருக்கு. ஸோ இதை தடுத்து நிறுத்தக்கூட முடியாத ஒரு ஈரான் இன்னைக்கு தங்களது நாட்டை தாக்கிய பின்னாடி எதிர்த்தாக்குதல் இஸ்ரேலுக்கு கொடுத்து அளிப்பது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிற கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இது முற்றிலுமான தவறான பார்வை. ஒவ்வொரு அரசுக்கும் தனது இறையாண்மையை பாதுகாக்க வேண்டும் மற்றும் தான் இயக்கி கொண்டிருக்கக்கூடிய போராளி குழுக்களை எப்படி நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாட்டிக்ஸ் இருக்கு. ஸோ அதிலிருந்து தான் ஈரான் தனது கட்டமைப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஈரான் பெருமளவில் ஹமாஸுக்கு ஆயுத உதவிகளை செஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பல குறிப்புகளை பார்க்குறோம். அந்த ஆயுத உதவி உதவிகளை பயன்படுத்தி தான் ஹமாஸ் பெரிய அளவில் சண்டையும் விட்டுட்டு இருந்துச்சு. அப்போ ஈரான் என்ற ஒரு நாடு ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் என்ற அமைப்பை உருவாக்குனதன் அடிப்படை நோக்கமே மத்திய கிழக்கில் அமைதி உருவாகணும், நம்மளை யாருமே இங்கே ஆதிக்கம் செய்யக்கூடாது, அமெரிக்காவாகட்டும் இன்னும் பல பல்வேறு நாட்டு நாடுகளை சர்வதிகார அரசுகள் எதாக இருந்தாலும் சரி நம்மளை டாமினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் ஈரான் தன்னை நிலைநிறுத்தி ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டண்ட்டை உருவாக்குச்சு. அதில் பிரதான மற்றொரு நோக்கம் என்னென்னா விடுதலை பலஸ்தீன். ஸோ இதை நோக்கி தான் ஈரான் போயிட்டு இருந்துச்சு. அதனால ஈரான் என்ன பண்ணுச்சுன்னா மறைமுகமாக பல்வேறு உதவிகளையும் பல்வேறு ஆலோசனைகளையும் தொடர்ந்து போராளி குழுக்களுக்கு கொடுத்து அதை இயக்கி கொண்டிருந்த இடத்துல தான் ஈரான் இருந்துச்சு. அப்படி ஈரான் இயக்கக்கூடிய வகையில தான் இந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு தலைவராக இருந்தவர் மறைந்த மர்ஹூம் ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நசுருல்லா. ஸோ இந்த விஷயங்கள் அனைத்தையும் துல்லியமாக பார்த்தால் மட்டும்தான் ஈரான் மே ஈரான் எந்த அளவு வந்து விடுதலைக்காக செயல்படுது அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. மேலும் இன்னைக்கு ஈரான் கொடுத்த ஆயுதங்கள் மற்றும் சொந்தமாக உள்நாட்டிலே தயாரித்த ஆயுதங்களை வச்சு தான் ஹமாஸ் வந்து இருபது மாதங்களாக தொடர்ந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த ஆயுதங்களில் சில ஆயுதங்கள் ரொம்ப வலிமை இல்லாத ஆயுதங்களாக இருந்துச்சு. அதனால தான் இன்னைக்கு பாருங்க, ஹமாஸ் கிட்டத்தட்ட எவ்வளவு ராக்கெட்டுகள் அனுப்பி தாக்குதல் நடத்தியிருக்கோம். ஆனால் அவ்வளவு ராக்கெட்டுகள் தாக்கி அனுப்பி கூட சில இடங்களை அதனால டேமேஜ் பண்ண முடிஞ்சு தவிர இன்னைக்கு ஈரான் அனுப்பிய ஃபத்தக டூ ஹைப்பர்சோனிக் மிசைல் இஸ்ரேலுடைய பல்வேறு இடங்களை அடித்து நொறுக்கி அழிவுக்குள்ளான அந்த காட்சிகளை பார்க்கும் போது ஏன் இதை முன்கூட்டியே ஹமாஸ்னால செய்ய முடியல அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள எழும் இயல்பாகவே. அப்போ ஹமாஸ்ல இருந்த ஆயுதங்கள் ரொம்ப வலிமையான ஆயுதங்கள் இல்லை. ஹமாஸ் ஆரம்ப காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டங்களில் ரமலான் காலகட்டங்களெல்லாம் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தும் போது தான் வெளி உலகத்துக்கு தெரியும் இஸ்ரேல் கையில் வந்து அயன்டோம் என்று சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கையில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வச்சு தான் கிட்டத்தட்ட ஹமாஸ் அனுப்பிய அனைத்து ராக்கெட்டுகளுமே இடைமறிப்பு செஞ்சு வெடிக்க வச்சிருச்சு. அப்போ தான் உலக மக்களுக்கு தெரிஞ்சிச்சு அயன்டோம் என சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இஸ்ரேல்கிட்ட இருக்கு. இதை வைத்து கொண்டிருக்கக்கூடிய காலம் முழுக்க இஸ்ரேலுக்குள்ள ஒரு ராக்கெட்டுக்குள்ள நுழைய முடியாது அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன? அயன்டோம், ஷீன்டோம், பீன்டோம் சொல்லிட்டு ஏரோ த்ரீ என்று எல்லா டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் உடச்சி இன்னைக்கு ஈரானுடைய ஃபத்தக டூ ஹைப்பர்சோனிக் மிசைல் உள்ள போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை பொறுத்த வரைக்கும் இவங்க சில எண்ணிக்கையில தான் ஏவிட்டு இருக்கிறாங்க. பெரும்பான்மையாக பெலஸ்டிக் மிசைலை தான் இஸ்ரேலுடைய பகுதியில் ஏறுறாங்க. ஸோ இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் எந்த அளவு ஆற்றல் பெற்றதுன்னு கேட்டிங்கன்னா, நேற்றைய தினம் இவங்க கையில புதிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஒன்று இருக்கு. அது பேர் என்னன்னா ஏரோ த்ரீ. அதே போல தேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. இல்லை இந்த ஏரோ த்ரீ வந்து லான்ச்சர்லேருந்து மேலே போகுது ராக்கெட். இதை இடைமறிப்பு செய்யணும், அதாவது ஹைப்பர்சோனிக் மிசைலை இடைமறிப்பு செய்யணும்னு அது போகக்கூடிய வேகத்தில், மின்னல் வேகத்தில் ஹைப்பர்சோனிக் மிசைல் இஸ்ரேலுடைய டெல்லவியூ, அஸ்கலான், எலேட், இன்னும் ஹைஃபா, இன்னும் கலீலியா, அப்பர்கலி போன்ற எல்லா இடங்களையும் போய் அடித்து நொறுக்கி பில்டிங்கை உடைச்சிட்டு இருக்குது. இந்த மேலிருந்து லான்ச்சர்லேருந்து போன ஏரோ த்ரீ அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துடைய மிசைல் என்ன ஆயிருதுன்னா குழப்பம் அடைந்து ரிட்டன் அந்த லான்ச்சர் மேலேயே மோதி வெடிக்க செய்ய வச்சிருது. ஸோ அப்போ டோட்டலாகவே எல்லா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு தான் நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. ஸோ இந்த வித்தியாசத்தை நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். ஈரானுக்கு நிச்சயமாக வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும். இன்னைக்கு ஈரான் அந்த இடத்தை நோக்கி போயிருச்சு. தன் மேல தாக்குதல் நடத்தினா திருப்பி அடிப்பேன்னு இருந்துச்சு. அதற்கு முன்னாடி போராளி குழுக்களை வைத்து அந்த விடுதலை பலஸ்தீனுக்காக மூவ் பண்ணிட்டு இருந்துச்சு. ஸோ லீகலாக நீ என் மேலே அடிச்சேன்னா திருப்பி அடிப்பேன். ஏன்னா ரைட் டு டிஃபென்ஸ் அப்படிங்கிற சட்டத்தின் அடிப்படையில் ஆர்டிகல் தேர்ட்டின்னு நினைக்கிறேன், சர்வதேச விதி, அதன் அடிப்படையில் திருப்பி அடிப்போங்கிற அந்த ரூல்குள்ள வந்து இன்னைக்கு திருப்பி இஸ்ரேலுக்கு வலுவான அடியை கொடுக்குது. இதுதான் ஈரானும் கிட்டத்தட்ட எதிர்பார்த்துச்சு. ஈரான் நீ என்னை அடிச்சேன்னா நான் நேரடியாகவே களத்துக்கு வருவேன்னு நினைச்சிட்டு இருந்துச்சு. அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ ஈரான் தொடர்ந்து கனமழையை, வெள்ள பிரளயத்தை, எப்படி ஹமாஸ் வந்து தூஃபான் அல் அக்ஸா வெள்ள பிரளயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரை வச்சு மிஷன் ஆரம்பிச்சாங்களோ அதை தன் உள்ள இழுத்து கொண்டு இன்னைக்கு அந்த தூஃபான் அல் அக்ஸாவையும் இழுத்து கொண்டு ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ என்ற அந்த மிஷனையும் ஆக்டிவேட் பண்ணி இந்த இரண்டு ப்ராஜெக்டையும் ஒன்றாக சேர்ந்து தான் இன்னைக்கு ஒரு வலுவான அடியை வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஈரானுடைய முக்கிய தலைவர்கள், வெளியுறவுத்துறை துறை அமைச்சர் பகேரி, இன்னும் பல நபர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் நிறுத்த போகிறது கிடையாது, இஸ்ரேலே நிறுத்தினா கூட நாங்கள் நிறுத்த போவது கிடையாது அப்படின்னு டிக்ளரேஷன் பண்ணிட்டாங்க. மறுபக்கம் இன்னைக்கு ஈரான் ஏவிக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ராக்கெட்டுகளும் மிசைல்களும் ட்ரோன்களும் பழையது அப்படிங்கிற தகவல் வருது. உண்மையும் கூட, இது எல்லாமே புதியது கிடையாது. இவங்க எல்லாமே இது பண்ணி வச்சிருக்காங்க, பேக்கப் பண்ணி வச்சிருக்காங்க. பழசை மட்டும்தான் எடுத்து இப்போ பயன்படுத்துறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, எப்படியோ அமெரிக்கா கூட நமக்கு போர் வர போடு போர் வர போகுது அப்படின்னு தான் அவங்களால கணிக்க முடியுது. ஒருவேளை அமெரிக்கா கூட நேரடியாக போர் மோதக்கூடிய சூழல் இருந்துச்சுன்னா நாம் சேகரித்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நவீன ஆயுதங்கள் பெரிய அளவில் உதவி செய்யும் அப்படிங்கிறனால தான் இன்னைக்கு பழைய ஆயுதங்களை கையில் எடுத்து இன்னைக்கு இஸ்ரேலுக்கு தரமான அடியை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சூழல் இன்னைக்கு பெரிய அளவில் போராக மாறிட்டு இருக்கு. இதுல நேற்றைய தினம் ஒரு விஷயம் நடந்துருச்சு, ரொம்ப வீரமிகுந்த விஷயமா இருக்கு. இன்னைக்கு இஸ்லாமிய உலகத்துல பெண்களை எப்படி வளர்க்கணும், எப்படி எடுக்கணும்னு இஸ்லாம் சொல்லி கொடுத்த பல விஷயங்களை பல அரபு நாடுகள் செய்வது கிடையாது. சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லாம் பெண்களுக்கு சுதந்திரம் என்ற பேர்ல பல இஸ்லாமித்து இஸ்லாத்திற்கு எதிரான புறம்பான அனாச்சாரங்களை கற்பிச்சு கொண்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு ஈரான் பாருங்க, என்னதான் நீங்க சியான் விமர்சனம் செய்தாலும் இன்னைக்கு விடுதலை பலஸ்தீன்ல முன்னணியில் நின்று செயல்படக்கூடிய நாடு ஈரான். ஹமாஸுக்கு உதவி செய்யக்கூடிய நாடும் ஈரான் தான். சொல்லப்போனால் ஹமாஸ் என்பது சன்னி முஸ்லீம் அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்குள்ள வருவாங்க. ஆனா அதெல்லாம் அவங்க பார்க்கல, சியா சன்னி என்ற வேறுபாடே பார்க்கல. நாம் அனைவரும் முஸ்லீம், விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும், அல் அக்ஸாவை மீட்க வேண்டும் என்ற அந்த ஒரே இலக்கோடு தான் இன்னைக்கு ஹமாஸ் ஃபைட் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு ஈரான் பெரிய அளவு உதவி செய்யுது. இப்படிப்பட்ட நிலையில நேற்று ஒரு ஊடக நிலை, அந்த ஊடக நிலையம் வந்து அரசு ஊடகம், அந்த ஊடகத்துக்கு பேர் வந்து ஐஆர்ஐஎன்என். இது வந்து ஈரானுடைய அங்கீகரிக்கப்பட்ட அரசு ஊடகம். இதோடைய கட்ட கட்டிடத்தின் மேலே இஸ்ரேல் வந்து ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி அடிக்குது. அடிச்ச பின்னாடி ப கட்டிடம்லாம் செதஞ்சு அப்படியே பறக்குது, பின்னாடி புகை மூட்டமாக எழுது. அதில் லைவ் ஸ்ட்ரீமில் ஒரு சகோதரி அமர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். இந்த சகோதரியுடைய வயது நாற்பது, பேர் ஷஹர் இமாம் இவங்க பேர். ஸோ அந்த ஷஹர் இமாம் என்று சொல்லக்கூடிய இமாமி என்று சொல்லக்கூடிய அந்த பெண் இந்த லைவ் ஸ்ட்ரீமில் அடித்த பின்னாடியே உடனே அதை நிறுத்தலை, மறுபடியும் அவங்க வந்து அதெல்லாம் சரி செய்யப்பட்டு லைவ் ஸ்ட்ரீம்லாம் ஒவ்வொரு சப் ஒழுங்கு பண்ணி மீண்டும் இந்த உண்மையை வெளி உலகத்துக்கு சொல்வேன், என் உயிரே போனால் என்ன, நான் லைவ் ஸ்ட்ரீமிங் கொடுத்துட்டு தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அந்த செய்தியை வெளிப்படையாக சொன்னாங்க. இது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. யோசிச்சு பாருங்களேன், இஸ்லாமிய அந்த ஆடையோடு கண்ணியத்தோடு இன்னைக்கு போர்ல ஒரு பெண் இன்னைக்கு வந்து செய்தியை கொடுத்துட்டு இருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு காரியம். இதை தான் இஸ்லாம் சமூகம் செய்யணும். ஆனால் இன்னைக்கு சவுதி அரேபியா இன்னும் தங்களை முஸ்லிம்களின் அடையாளம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நாடுகள் செய்வது கிடையாது. இதுல ஒரு துரோக செயல் என்ன தெரியுங்களா? பெரிய கூத்து துருக்கி இருக்கு பார்த்தீங்களா, நேட்டோக்குள்ள தான் துருக்கி வருது, உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ துருக்கி அடித்த பின்னாடியே ஈரானுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து இஸ்ரேலை கண்டிச்சிருக்கு, சவுதி கண்டிச்சிருக்கு, ஜோர்டானு, எகிப்து எல்லாம் கண்டிச்சிருக்காங்க. ஆனால் துருக்கி கண்டிச்சது வினோதமாக இருக்கு. ஏன்னா துருக்கி இஸ்ரேலோடு உறவுல இருக்கு.
அமெரிக்கா உறவுல இருக்கு, நேட்டோக்குள்ள இருக்கு. ஆனால் அந்த நேட்டோவோட கூட்டு சேர்ந்து கொண்டு அமெரிக்கா மேற்குலகம் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கு. இன்னும் தெளிவாக சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இது இஸ்ரேலுடைய போரே கிடையாது, இது கிட்டத்தட்ட அமெரிக்கா மேற்குலகத்துடைய போர். இந்த போரில் ஸ்ட்ராட்டஜிக்ஸாக சில விஷயங்கள் மற்றும் வந்து வரைபடங்கள், இன்னும் உளவியல் உளவு உளவு சார்ந்த விஷயங்கள், சைபர் தா சார்ந்த சார்ந்த விஷயங்கள் என்று எல்லாமே அமெரிக்கா தான் திரட்டி கொடுத்துருக்கு. ஸோ அமெரிக்கா நேரடியாக இந்த போரில் நுழையில இஸ்ரேலை ஒரு பகடகாயாக வச்சு இந்த போரை முன்னெடுத்துட்டு இருக்கு. ஆனால் அமெரிக்கா நேராக நுழைந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் இன்னைக்கு ஒரு எச்சரிக்கை செஞ்சிருக்காரு. என்னன்னா, இன்னைக்கு ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அணு ஆயுத கூடமாக காணப்படுகிறது. இது இதோடைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபர்டோ என்ட்ரோவல் பிளானட். ஸோ இந்த இடத்தின் மேலே நாங்கள் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கையை ட்ரம்ப் கொடுக்குறாரு. ஏன் கொடுக்குறாருன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு ராக்கெட்டுகள் ஏவியும் இதுவரையும் ஈரான்ல ஈரான் இருக்கக்கூடிய அந்த அணு ஆயுத ஆராய்ச்சி கூடங்கள் அல்லது அறிவியல் கூடங்களை அழிக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு அடிப்படை காரணம் இருக்கு. பெரும்பான்மையாக ஈரான்ல இருக்கக்கூடிய எல்லா அணு ஆயுத கூடங்கள், ஆராய்ச்சி கூடங்கள் எல்லாமே நிலத்துக்கு அடியில் இருக்கு. எந்த அளவுன்னு கேட்டிங்கன்னா, நூ எண்பதுலேருந்து நூறு மீட்டருக்கு கீழே இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து ஒரு நாற்பது மீட்டர் அல்லது ஒரு இருபது மீட்டருக்கு வந்து காங்கிரீட்டாக காங்கிரீட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருப்பாங்க. காங்கிரீட் தடுப்புகளை உருவாக்கியிருப்பாங்க. ஸோ எந்த அடிப்படையிலும் அதை உடச்சிக்கிட்டு உள்ளே போக முடியாது. இஸ்ரேலுடைய மிசைல் சிட்டி எல்லாமே கிட்டத்தட்ட நூறு அடிக்கு கீழே இருக்குன்னு சொல்லிட்டு அமெரிக்க பத்திரிகைகளே எழுதிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில எந்த தாக்குதலும் நடத்தி அழிக்க முடியாது. ஆனால் முடியும். எப்படி முடியும்னு கேட்டீங்கன்னா, பங்கர் பஸ்டர் என்று சொல்லக்கூடிய இந்த பாம்பை பயன்படுத்தி தாக்குதல் நடத்த முடியும். கிட்டத்தட்ட இஸ்ரேல் பங்கர் பஸ்டரை பயன்படுத்தி ஹசன் நசருல்லாவுடைய படுகொலையின் சமயத்தில் ஹசன் நசருல்லா நிலத்துக்கு அடியில தான் இருந்தார் பங்கர்ல. ஸோ அந்த இடத்துல தாக்குதல் நடத்தி பூமிக்கு அடியில போய் தான் ஹசன் நசருல்லாவை கொல்லுச்சு இஸ்ரேல். ஆனால் அதை விட வலிமையாக இன்னைக்கு ஈரானுடைய அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சர் இருக்கிறனால அந்த தொழில்நுட்பம் இல்லை. ஆனால் அமெரிக்காட்ட இருக்கு. அந்த பவர்ஃபுல்லான பங்கர் பஸ்டர் பாம் என்பது அமெரிக்கா கையில இருக்கு. ஸோ அமெரிக்கா நினைச்சிச்சுன்னா நான் சொல்லக்கூடிய இந்த இடத்தை அழிக்க முடியும். இந்த இடத்தை பர்டிகுலராக ட்ரம்ப் மென்ஷன் பண்ணி சொல்றாரு, ஃபெர்டோ என்ரோல் என்ரோல்மெண்ட் பிளான்ட், இதை வந்து நான் வந்து அழிப்பேன்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. சொல்லி மறுகணம் என்ன நடந்திருக்கு தெரியுங்களா? அமெரிக்காவுடைய சில போர்க்கப்பல்கள், வணிக கப்பல்கள் வந்து ஹர்மூஸ் நீரிணை பக்கம் வந்திருக்கு. அதில் மூன்று போர்க்கப்பல்கள் மீது தரமான தாக்குதல் கொடுத்துருக்குறாங்க. இது ஈரான் கொடுத்துச்சா இல்லை ஹவுதிகள் அன்சாருல்லாக்கள் கொடுத்தாங்களான்னு தெரியல. ஹவுதிகள் அன்சாருல்லாக்கள் தெளிவாக நிற்கிறாங்க. இந்த நிலம் என்பது ஈரான் ஆகட்டும் அல்லது மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய எந்த நிலமாகட்டும், பலஸ்தீன் காசா நிலமாகட்டும், இது எல்லாமே இறைவனுக்கு சொந்தமானது. பூமி வானம் இறைவனுக்கானது. இது வந்து ட்ரம்ப்புக்கோ நெத்தன்யாவுக்கோ இல்லை வேறு நபர்களுக்கோ சொந்தமானது கிடையாது. உங்களை சூழ்ந்து இறைவன் இருந்து கொண்டே இருக்கின்றான். நிச்சயமாக உங்கள் அழிவு இறைவன் நிச்சயமாக எழுவான்னு சொல்லிட்டு இன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திப்பில் எம்என் ஹவுதிகள் அன்சார் உள்ளாக்கள் இன்னைக்கு வெளிப்படையாக பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவு இன்னைக்கு நிலைப்பாடு போயிட்டு இருக்கு. அப்ப இன்னைக்கு நவீனமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் எல்லாமே மின்னலை விட வேகமாக சென்று பல இடங்களை தாக்கிட்டு இருக்கு. அப்படி தாக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே எப்படி அமைஞ்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஈரானை பொறுத்த வரைக்கும் வெகுஜன மக்களை இதுவரையும் அது கொல்லவே இல்லை.
ஆனால் கிராஸ் ஃபயரில் இருபதுலேருந்து முப்பது நபர்கள் இறந்திருக்காங்கன்னு தகவல் வருது. ஆனால் இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் ஈரானுடைய வெகுஜன மக்களை இரநூறுலேருந்து முந்நூறு மக்களை டார்கெட் பண்ணி கொண்டிருக்குது. ஒரு காலம் ஐஆர்ஜிசி கூட அது போர் செய்ய விரும்பலை அல்லது அது பயந்து ஓடிட்டு இருக்குன்னு தான் பார்க்க முடியுது. அப்போ இயல்பாகவே இஸ்ரேலுடைய குணம் என்னன்னா, ஹனிபல் டைரக்டர் அடிப்படையில் வெகுஜன மக்களை மட்டும்தான் கொலை செய்யணும், அல்லது ஈரான் ஐஆர்ஜிசியுடைய முக்கிய தலைவர்களை வெகுஜன மக்கள் மத்தியில் இருந்தாலும் மக்களை கொன்று அவரை கொல்ல வேண்டும் அப்படிங்கிறது அதோடைய இலக்காக இருக்குது. ஸோ இந்த தேரியிலேருந்து அவங்க மாற போகிறது கிடையாது. ஸோ இதை புரிந்து கொண்ட ஈரான் என்ன பண்ணணும்னா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எல்லாம் சரி பண்ணணும். ஏன்னா அது டார்கெட் பண்ணுறதே வெகுஜன மக்களை. ஸோ இப்படி வெகுஜன மக்களை கொல்றதுனால இன்னும் டைட்டாக வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வச்சா மட்டும்தான் செய்ய முடியும். அதை வந்து கிட்டத்தட்ட வெள்ளிக்கிழமை தவற விட்டுருச்சு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் வெள்ளிக்கிழமை ஆல்ரெடி ஒரு ஸ்டாட்டிக்ஸ் எடுத்து நேட்டோவுடைய உதவியோடு ஈரானுக்குள்ளே இருக்கக்கூடிய மொசாதுடைய உளவாளிகளை வச்சு பல இடங்களை ஹேக் பண்ணி, குறிப்பாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஹேக் பண்ணி சைபர் தாக்குதல் நடத்தியிருக்காங்க, எலக்ட்ரிக்கல் வார்ஃபேரை நடத்தியிருக்காங்க, இன்னும் வந்து சைக்கலாஜிக்கல் வார்ஃபேரை நடத்தி இந்த விஷயத்தை சாதிச்சிருக்காங்க. அப்படி பண்ணனால தான் கிட்டத்தட்ட இதுவரையும் பதினாலேருந்து பதினைந்து ஈரானுடைய அணு ஆயுத ஆய்வு சம்பந்தமான விஞ்ஞானிகள், அறிவியலாளர்கள்லாம் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. ஸோ இது ஒரு தோல்வி தான் ஈரானுக்கு. ஆனால் சனிக்கிழமை கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரத்துக்கு அப்புறம் ரொம்ப ஆக்டிவ் ஆயிருச்சு, ரொம்ப பவர்ஃபுல் ஆயிருச்சு ஈரான். இது இதுக்கப்புறம் பெரிய உயிரிழப்புகள் ஈரானில் பதிவு செய்யப்படலை. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.